ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா டே விலாக் தாங்க. ஸோ இன்றைக்கி டே விலாகில் என் ஹஸ்பண்டோட ஆஃபீஸில் பூஜை நடந்ததுங்க. ஸோ அந்த பூஜைக்கு போயிட்டு நான் இப்போ வந்தேன். ஸோ பாருங்கள் வீடியோ கண்டினியூவாக. அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த போலி தாங்க. இது கடையில் தான் வாங்குறது, நான் செய்யலை இது. ஸோ பார்த்தீங்கன்னா இது லைட்டாக சூடு பண்ணி சாப்பிட்ணும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என்னென்னா வந்து இது தனுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ அவளுக்காக அடிக்கடிக்கு அவங்க அப்பா வாங்கிட்டு வருவார். நம்ம ஊர் ஒப்புட்டு இருக்குல்ல, அதே சேம் தாங்க. என்னென்னா இது வந்து ரொம்ப மெலுசாக இருக்கும். நம்ம ஊர்லலாம் ஒப்புட்டுலாம் கொஞ்சம் மொத்தமாக செய்வாங்க, அதுதாங்க டிஃப்ரெண்ட்டு. அது இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா இதில் நெய் அதிகமாக போட்டு செய்வாங்க. ஸோ டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ தனுக்கு ரொம்ப பிடிக்கிறதால இதை அடிக்கடிக்கு வாங்கிட்டு வருவாங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா இதுதான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிட்டு போனாங்க. லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா தயிர் சாதம் தாங்க கட்டி கொடுத்தேன். இங்கே பார்த்திங்கன்னா வெயில் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, ரொம்ப வெயில் அடிக்கிறதால சரின்னு தயிர் சாதம் தாங்க கட்டி கொடுத்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பின்னாடி கார்டனுக்கு போயிருந்தோம். அங்கே ஒரு 4-5 சீத்தா பழம் இருந்தது. ஸோ காயாக தான் இருந்தது. அந்த சீத்தா காய் வந்து பார்த்திங்கன்னா எடுத்தோம். ஸோ என் ஹஸ்பண்ட் பாருங்கள் இந்த மாதிரி பேக் மாதிரி செட் பண்ணிவிட்டு அதில் தான் எடுப்பாங்க, கொஞ்சம் ஈஸியாக வந்துடும். அது பார்த்திங்கன்னா டக்குன்னு அந்த பேக்குள்ளே விழுந்துடும், கீழே விழாமல். ஸோ பார்த்திங்கன்னா எப்பயுமே இந்த மாதிரி தான் இவர் எடுப்பார். பாருங்கள், இது பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் எப்பயுமே வந்து மார்னிங்கில் என்ன இருக்கோ வீட்டில் ஸ்நாக்ஸு இல்லை ப்ரெட்டு ஏதாவது வந்து எங்கள் காம்பவுண்டில் வச்சுருவேன். ஸோ அங்கே பார்த்திங்கன்னா எப்பயுமே பறவைங்கள்லாம் வந்து சாப்பிடும். ஸோ திடீர்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அங்கே அணில் பறவை ரெண்டுமே வந்து சாப்பிட்டுட்டு இருந்தது. ஸோ பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. அதனால நான் வீடியோ எடுத்தேங்க. ஸோ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டெய்லி ஏதாவது நான் வச்சுருவேன். பக்கத்தில் அந்த டப்பாவில் பார்த்திங்கன்னா தண்ணி இருக்கும். பறவைங்க பார்த்திங்கன்னா இருக்கிறத சாப்பிட்டுட்டு அங்கே தண்ணி குடிச்சிட்டு போகுங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மதியானம் சமைக்கிறதுக்கு தாங்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். என்னென்னா கோவக்காய் பொரியல் தாங்க செய்கிறேன். ஸோ இந்த ஊரில் இது தொண்டக்கான்னு சொல்லுவாங்க. ஸோ பார்த்திங்கன்னா அது எப்பயும் போல் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இதில் பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி இதெல்லாம் பார்த்திங்கன்னா தேவையான அளவு போட்டுட்டு இந்த காயை வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து அப்படியே வந்து வேக வைக்கணுங்க. ஸோ பார்த்திங்கன்னா நம்ம தண்ணிலாம் ஊற்றக்கூடாது வேக வைக்கும்போது. அதுக்கப்புறம் லைட்டாக வேணால் நம்ம தெளித்து விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதில் நான் உருளைக்கிழங்கும் பெரிய மிளகாவும் சேர்த்துருக்கேங்க.
ஸோ அந்த காய் ஒரு 10 நிமிஷம் வெந்துட்ட பின்னாடி நான் இதில் உருளைக்கிழங்கு, அந்த பெரிய மிளகா இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அதையும் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இதில் கொஞ்சமாக மிளகாத்தூள், சாம்பார் பொடி, அப்புறம் தனியாத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் பார்த்திங்கன்னா அப்படியே மூடி வைக்கணுங்க. ஸோ பார்த்திங்கன்னா அந்த ஆவிலேயே வேகணும். சப்போஸ் ரொம்ப அடி பிடிக்கிற மாதிரி இருந்தால் லைட்டாக தண்ணி கூட தெளித்து விட்டுக்கலாங்க. இந்த பொரியல் பார்த்திங்கன்னா சாப்பாட்டுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு ரொம்ப நல்லாயிருக்குங்க. இங்கே பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கிட்ட பின்னாடி லைட்டாக நான் தண்ணி ஊற்றுறேங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் மூடி வைக்கணுங்க. ஸோ இது ரொம்ப ஈஸி தான். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம ஊரில் இந்த காய் பேர் வந்து கோவக்கான்னு சொல்லுவாங்க. இந்த உருளைக்கிழங்கும் பெரிய மிளகாவும் சேர்க்கறது ஆப்ஷன் தான், இருந்தால் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி தழை போட்டாச்சுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா தொண்டக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு சமைச்சு முடிச்சிட்டாங்க. ஸோ இப்போ எங்கே வந்திருக்கேன்னா என் ஹஸ்பண்டோட ஆஃபீஸ் தாங்க வந்திருக்கேன். அங்கே கோவிலில் விநாயகர் வச்சுருக்காங்க. ஸோ அன்றைக்கி பார்த்தீங்கன்னா லஞ்ச் இருந்தது. ஸோ நீங்கள் நினைப்பீங்க லஞ்ச் இருக்குது எதுக்கு சமைச்சிங்கன்னு. ஏன்னா பசங்களுக்காக தாங்க சமைச்சேன். கோயிலுக்கு போயிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு பசங்களுக்காக பார்த்திங்கன்னா கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தேன். என்னென்னா கோவிலில் போட்ட சாப்பாடு, சரி பசங்க சாப்பிட்டும் தாங்க எடுத்துகிட்டு வந்தேன். என்னென்னா ஆஃபீஸ் ஆளுங்க மட்டும்தாங்க அங்கே போய் சாப்பிட முடியும். ஸோ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எடுத்துகிட்டு போனாங்க அவங்க வீட்டு பசங்களுக்கு. நெக்ஸ்ட்டு நைட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு பின்னாடியே விநாயகர் வச்சுருக்காங்க. ஸோ இங்கே இருக்கிறவங்களாம் சேர்ந்து வச்ச விநாயகர். இப்போ அங்கே தாங்க வந்திருக்கேன். ஸோ பாருங்கள், இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தாங்க பூஜை பண்ணுவாங்க. ஸோ ஐயர் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி இந்த மாதிரி பூஜை பண்ணுவாங்க.
జంబూద్వీపే భరతవర్షే భరతఖండే మేరోదక్షిణదిగ్భాగే కృష్ణా గోదావరియోర్మధ్యప్రదేశే శ్రీశైలస్యాం పశ్చిమవాయుప్రదేశే భాగ్యనగరానంతరేణ వ్యావహారికచాంద్రమానేన శాలివాహనజగే ప్రభవాది షష్ఠి అక్షంతలు కానీ వేస్తున్నాడు.
வீடியோ கண்டினியூஸாக பாருங்கள்.
ఓం శ్రీ మహాగణాధిపతయే నమః. అది ఉంచుకోండి ఒక్క నిమిషం. అది పట్టకపోతే చేతిక్యా ధూపమాగ్రాపయామి, దీపం దర్శయామి, ధూపదీపానంతరేణ శుద్ధ ఆచమనీయం సమర్పయామి. ఇలా పెట్టేసేయండి అయ్యా. అయ్యా కొబ్బరికాయలు ఉంటే కొబ్బరికాయలు.
நெக்ஸ்ட்டு பூஜை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டேங்க. பாருங்கள், இந்த ஊர் லேடிஸ்லாம் பார்த்தீங்கன்னா பூஜைக்கு கோவிலுக்கெலாம் போகும்போது சந்தனத்தை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கணத்துக்கு கீழே வந்து வைப்பாங்க. எனக்கும் எப்பயுமே பூஜைக்கு போனால் இந்த மாதிரி தாங்க அங்கே இருக்கிற லேடிஸுங்க வச்சு விடுவாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அங்கே பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வச்சு விடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆனவங்களுக்கு வந்து குங்கும பொட்டு வச்சு விடுவாங்க. ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye bye.